ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
உலகிலேயே பணக்கார கடவுள் யார் என்று கேட்டால் திருப்பதி பெருமாள் என்றுதான் சொல்வோம். ஆனாலும் பணம் வேண்டுமென்றால் குபேரனைத்தான் வழிபடுவோம். குபேரன் மாதிரி பணக்காரனாக வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் அந்த குபேரனுக்கே பணத்தட்டுப்பாடு வந்தபோது என்ன செய்தார் தெரியுமா? போர் ஏற்பட்ட காலத்தில் எதிரிகளின் சூழ்ச்சியால் தம்மிடம் இருந்த செல்வம் அனைத்தையும் இழந்துவிட்டான் குபேரன். செல்வத்துக்கு அதிபதியான குபேரன் தம்மிடம் இருந்த சொத்துக்களை இழந்து தவித்தபோது சிவபெருமானிடம் சென்று முறையிட்டான். நெல்லி மரங்களை நட்டு வளர்த்துவிட்டு அது வளர்ந்ததும் என்னை வந்து பார் என்றார். செல்வத்துக்கும் நெல்லி மரத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று யோசித்த குபேரன் சிவபெருமான் சொன்னதால் எதுவும் பேசாமல் ஆயிரக்கணக்கான நெல்லி மரங்களை வளர்த்தான். நெல்லி மரங்கள் பராமரிப்பிலும் குறை வைக்கவில்லை. ஏனெனில் சிவபெருமானின் ஆணையாயிற்றே. நாட்கள் கடந்து விட்டது. நெல்லி மரங்கள் அனைத்தும் பூ பூத்து காய் காய்த்தது. காய்களெல்லாம் இனித்தது. குபேரனின் வாழ்வு பழமையாக திரும்பிற்று. சூழ்ச்சி செய்து செல்வம் பறித்த வனங்களையெல்லாம் மீண்டும் கொண்டு வந்து குபேரனிடம் கொடுத்தார்கள். இழந்த நாடுகளெல்லாம் திரும்ப கிடைத்தது. குபேரனை விட பெரிய அரசனெல்லாம் ஓடி வந்து கப்பம் கட்டத் தொடங்கினார்கள். இழந்த செல்வங்களோடு மீண்டும் புதிய செல்வங்களும் பெருகியது. குபேரனுக்கு மனம் முழுக்க கேள்விக்கணைகள். எப்படி இது சாத்தியம்? மீண்டும் சிவபெருமானிடம் சென்றார். நெல்லி மரங்கள் வளர்ந்ததா, இழந்த செல்வம் கிடைத்ததா என்றார் சிவபெருமான். நெல்லி மரம் வளர வளர செல்வம் கிடைத்த காரணத்தை புரிந்து கொள்ள முடியவில்லையே என்றார் குபேரன். நீ வைத்த நெல்லி மரங்கள் அல்ல, லக்ஷ்மி தேவிகள். உரிய முறையில் அவற்றுக்கு நீரூற்றினாய். அதனால் நீ செய்த பாவங்களை தொலைத்து லக்ஷ்மி தேவியின் அருளை பெற்றாய் என்று சிவபெருமான் நெல்லி மரம் பூலோகத்தில் உருவான கதையை சொன்னார். தேவலோகத்தில் இந்திரன் அமுதத்தை உண்ணும்போது அதில் ஒரு துளி பூலோகத்தில் விழுந்ததாம். அதிலிருந்து முளைத்து உண்டானதுதான் நெல்லி மரம். அதனால் தான் இது தெய்வீக மரம் என்று சொல்கிறார்கள் என்றார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.